வேடுவ குலத்தை சேர்ந்த ஏகலைவன் வில்வித்தை கத்துக்கணுங்கிறதுக்காக துரோணாச்சாரியர்ட்ட சீடனா சேர்றதுக்காக போறான். அவர் துரோணாச்சாரியார் சொல்றாரு, எனக்கிட்ட சீடனா சேர்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு. உடனே ஏகலைவன் நான் நல்லா வில்விடுவேன்னு சொல்லிட்டு தூரத்துல இருக்க ஒரு மரத்தை அவனோட அம்புனால கீழே விழ வச்சிடறான். இதை பார்த்த துரோணாச்சாரியரும் ஏகலைவனோட வில்வித்தையை பார்த்து வியந்து போறாரு. அதுக்கப்புறமா துரோணாச்சாரியார் சொல்றாரு, நீ சிறந்தவனா இருந்தாலும் உன்னை என்னோட சீடனா சேர்த்துக்க முடியாதுன்னு. அப்ப ஏகலைவன் சொல்றான், நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக என்ன சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்றீங்கன்னு. அப்ப துரோணாச்சாரியார் சொல்றாரு, எனக்கிட்ட இருக்க சீடர்கள் எல்லாருமே அரச வம்சத்தை சேர்ந்தவங்க, ஒரு சாதாரண வேடுவ குலத்தை சேர்ந்த ஒன்ன நான் சேர்த்தா அவங்களை அவமதிக்கிற மாதிரி ஆகிரும், அதனால அரசர் எனக்கு சரியான தண்டனையை கொடுத்துருவாருன்னு சொல்லும் போது ஏகலைவன் சொல்றான், வேடுவ குலத்துல பிறந்தது என்னோட தப்பு இல்லையேன்னு. அதுக்கப்புறமா துரோணாச்சாரியார் அதெல்லாம் எனக்கு தெரியாது, இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு ஏகலைவனை துரத்தி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறமா பல வருடங்கள் ஆகுது. அர்ஜுனன் குதிரையில வந்து இருக்கும்போது ஒரு நாய் அவனை பார்த்து குலைக்குது. இதனால கோவப்பட்ட அர்ஜுனன் அந்த நாயை கொல்ல அம்பு எடுக்கும் போது அந்த நாயோட வாயிலே அம்பு போய் சொறிக்கிறது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல ஏகலைவன் வரான். இதை பார்த்த அர்ஜுனன் சரியா அந்த நாயோட வாயிலே அம்ப விட்ட, இந்த அளவு வில்வித்தையை கத்து கொடுத்த உன்னோட குருநாதர் சிறந்தவர், அவர் யாருன்னு சொல்லுன்னு. உடனே ஏகலைவன் சொல்றான், அவர் தான் துரோணாச்சாரியார்னு. இதை கேட்ட அர்ஜுனன் கோவப்படுறான். அதுக்கப்புறமா துரோணாச்சாரியார் இருக்க ஆசிரமத்துக்கு வந்து என்னதான் சிறந்த வில்லாளன்னு சொல்லுவீங்க, ஆனா ஏகலைவன் ஒருத்தனுக்கு வில்வித்தையை நீங்க கத்து கொடுத்திருக்கீங்கன்னு சொல்லும் போது இதனால துரோணாச்சாரியார் உனக்கு மட்டும்தான் நான் இந்த வில்வித்தையெல்லாம் கத்து தந்தேன், அப்படி ஒருத்தன் என்னோட சீடனே கிடையாதுன்னு சொல்லும்போது உடனே அர்ஜுனன் துரோணாச்சாரியாரை ஏகலைவன் இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு வராரு. அதுக்கப்புறமா துரோணாச்சாரியார் சொல்றாரு, நீ தான் என்னோட சீடனா, உன்னை நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லும்போது ஏகலைவன் சொல்றான், நீங்க தான் என்னோட குருநாதர், இதுக்கு முன்னாடி உங்களை நான் சந்திச்சிருக்கேன்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியரை கூட்டிட்டு போயிட்டு அவரை மாதிரியே செஞ்சு வச்ச ஒரு சிலையை காட்டி இந்த இடத்துல தான் நான் வில்வித்தையை கத்துக்கிட்டேன்னு சொல்லும் போது இதனால பாத்தீங்கன்னா அர்ஜுனன் ரொம்பவே கோவப்படுறான். அதுக்கப்புறமா தந்திரமான துரோணாச்சாரியார் அர்ஜுனன் மட்டும்தான் சிறந்த வில்லாளனா இருக்கணும்னு சொல்லிட்டு ஏகலைவன்ட்ட சொல்றாரு, என்ன நீ குருன்னு சொல்ற, ஆனா குரு தட்சணை எதுவுமே தரலையேன்னு சொல்லும் போது ஏகலைவன் சொல்றான், உங்களுக்கு குரு தட்சணை என்ன வேணும்னு. உடனே துரோணாச்சாரியார் சொல்றாரு, உன்னோட கட்ட விரல் வேணும்னு. இதை கேட்ட அர்ஜுனன் ஆடி போயிடுறான். அதுக்கப்புறமா ஏகலைவன் எதை பத்தியுமே யோசிக்காம கத்தி எடுத்து அவனோட கட்ட விரலை வெட்டி துரோணாச்சாரியோட காலடியில போடுறான். இதனால மகிழ்ச்சி அடைஞ்ச துரோணாச்சாரியரும் ஏகலைவனுக்கு ஆசீர்வாதம் வழங்குறாரு.